பெரியார் தமிழ் மொழி காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதற்கு கோவப்படுகிறார்களா? அதற்கெல்லாம் காரணம் வந்து இந்த மாதிரியான மூடப்பழக்கங்கள், அதாவது அசிங்கமான கதைகளை எழுதி வச்சு அதை வந்து வேதங்கள்னு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்களே, இது அடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். அதை பாருங்கள், ஒரு பிராமணன் காம இச்சை தீர சூத்திர பெண்ணோடு உறவு கொள்ளலாம், ஆனால் அதன் விளைவாக குழந்தை பிறந்து உயிரோடு இருந்து விட்டால் பிணம் போன்றதே ஆகும். இந்து மனு சட்டம், ஆதாரம் தினமணி இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. எவ்வளோ தைரியம் இருந்தால் அது வந்து ஒரு தினப்பத்திரிகையில், ஃபேமஸான தினப்பத்திரிகையில் அது எடுத்து போடுவாங்க. அதாவது அந்த அந்த குழந்தை வந்து பிணமாக பிணம் போன்றதான். அப்போ அங்கே கூட வந்து ஜாதியை கொண்டு வராங்க பாருங்கள். அதாவது ஜாதி மாதிரி உறவு வச்சுக்கிட்டாப்லையா, நீ உறவு வச்சுக்கிட்டது முதல்ல தப்புப்பா, அப்புறம் எப்படி அதில் வந்து பிறந்த குழந்தைய வந்து என்ன பாவம் பண்ணுச்சு, அது எப்படி பிணம் போன்றதாகும்? அது ஒன்று. அடுத்தாப்புல இவர் பாருங்க, இவர் ஒரு கதை சொல்கிறார் பாருங்க.
இருபத்தோரு தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுன்னு குழந்தைய பெத்துக்குங்கோ.
அதாவது இருபத்தி ஒரு தலைமுறை சத்திரிய ராஜாக்களை கொண்டுட்டாராம். அப்போது அவங்களோட மனைவிகள் என்ன பண்ணுவாங்க பாவம். அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே உள்ள புரோகிதர் என்ன சொல்கிறாருனாக்க, வம்சம் தலைக்க வேண்டும் என்றால் பிராமணர்களோடு உறவு வைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்துகிறாராம். புரோகிதரோட வேலையை பார்த்தீங்களா? இப்போ அதன்படி நடந்தது. இப்போ இதை வந்து சொல்கிறதுக்கெல்லாம் எந்த அளவு தைரியம் வேணும்? சத்திரியர்கள் யார்? பிராமணர்கள் அல்லாத ஜாதியினர் இல்லையா? அதில் வந்து பல ஜாதிகள் வரும். இப்போ அவர்களை வந்து எவ்வளோ கொச்சப்படுத்துகிறாங்க இவங்க. அதை வந்து சாஸ்திரம்னு சொல்லி அதை எழுதி வச்சு அதை பயபக்தியோடு படிக்கிறாங்க. அப்போ வந்து அதை பார்த்து கோபம் வருமா வராதா ஒரு சாதாரண மனிதனுக்கு? நான் பிறந்த ஒரு இந்து மதத்தில் இப்படி ஒரு கே கேடு கெட்டத்தனமாக எழுதி வச்சுருக்கிறீங்களே அப்படிங்கிற அந்த வேகம் வெறி வருமா வராதா? அதுதான் இங்கே பெரியாருக்கு வந்தது. அதனால தான் அவர் போட்டார், இந்த கர்மாந்திரத்தெல்லாம் தூக்கி போடுங்கப்பா அப்படின்னு சொல்லுங்கிறதா தான் இந்த காட்டு மிராண்டி மொழியிலேயே இந்த மாதிரி எழுதி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டது. அதே சமயம் தமிழ் மொழிக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிற, தமிழ் மொழியில் அந்த லை நை இதெல்லாம் வந்து சீர்திருத்தம் செய்கிறதுக்கெல்லாம் அவர் ரொம்ப உதவி பண்ணியிருக்கிறார். அவர் கன்னடராக இருந்தாலும் தமிழ் மொழிக்காகவும் தமிழர்களுக்காகவும் தன்னுடைய உயிரையே கொடுத்துருக்கிறார். அப்படிப்பட்டவர் எப்படி நம்ம வந்து ஒதுக்க முடியும்? அதை சொல்லுங்கள் முதல்ல. இன்னொன்று, இதில் வந்து முஸ்லீம்களும் கிறிஸ்துவர்களும் தாய் மதம் திரும்பணும் அப்படிங்கிறவாங்க. யார்? இந்த மோகன் பகவத் இந்த குரூப் எல்லாம், யோகி ஆதித்யநாத்லாம் இங்கே வந்து யூபியில் ஒரு சில ஏழை முஸ்லீம்களை கூப்பிட்டு வச்சு இந்து மதத்துக்கு மாற்றுறாங்களாம், பேரெல்லாம் மாற்றி வச்சுருக்கிறாங்க. அது நடக்கட்டும். இப்போ நான் எதை எதிர்பார்த்து நான் வந்து அந்த இந்து மதத்துக்கு போக முடியும்? இப்போ நானே வரேன் இந்து மதத்துக்கு போகணுன்னாக்க, இப்படிப்பட்ட கதைகளை நீங்கள் எழுதி வச்சுருந்தீங்கன்னாக்க யாராவது திரும்பி வர்றதுக்கு மனசு வருமா? அது சொல்லுங்கள் முதல்ல.
எப் நீங்கள் வந்து எதை வச்சு நீங்கள் வந்து எங்கள் எங்களை வந்து திரும்ப தாய் மதம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றீங்க? ஒன்று இஸ்லாத்தை விட சிறந்த க கருத்துகள் கொள்கைகள் இருக்கணும். அப்போ நான் வந்து அங்கே வந்து விரும்பி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். சரி, இஸ்லாத்தை விட இந்து மதம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அதாவது பிராமணன் வந்து எந்த வகையிலையுமே மேலே தான் வைக்கிறாங்க. சூத்திரனோட பெண்ணோட உறவு கொண்டுட்டாக்க கூட அது தப்பு கிடையாதான். ஆனால் அந்த குழந்தை பிறந்த குழந்தை வந்து பிணத்துக்கு சமானமா சமானம். அடுத்து இருபத்தி ஒரு தலைமுறை சத்திரியர்களை கொண்டுட்டான்னாக்க அந்த மனைவிகள்லாம் வந்து கஷ்டப்படுவாங்களே அப்படின்னாக்க அதுக்கு நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஏதாவது யோக்கிய சிகாமணி இருந்தாக்க என்ன பண்ணியிருக்கணும்? அந்த பெண்களுக்கெல்லாம் மறுமணம் செஞ்சு வச்சுருக்கணும். நீ அது அது செஞ்சு வைக்கலையே. அடுத்து தன்னுடைய தாய் இறந்த துக்கத்தில் இருந்தப்போ யுவன் சங்கர் ராஜாவை வந்து இஸ்லாம் எப்படி கேப்சர் பண்ணுச்சுன்னு அவரே சொல்கிறார் பாருங்க. அவருடைய அந்த வேதனைகள் எல்லாம் அந்த நெத்தியை கொண்டு போய் கீழே வச்ச உடனேயுமே தன்னை அறியாமல் அழுது, இறைவா எனக்கு ஒரு வ வழியை காட்டு அப்படின்னு சொல்லி கதறி அழுதுருக்கிறார். அது அவரே சொல்லும் போது நமக்கு புல்லரிக்குது. இத்தகைய மார்க்கம் உடனே அடுத்தாப்புல எடுத்து குர்ஆனை எடுத்து படிக்கிறார். குர்ஆனை எடுத்து படிக்கும்போது அவருக்கு நிறைய அந்த சட்டத்திட்டங்கள்லாம் பார்த்து கொஞ்சம் பயம் வருது. ஆனாலும் படைத்தவன் சொல்கிறான், இப்படி இப்படி இருக்கணும், ஒரு அதாவது ஒரு மாதம் ஃபுல்லாக நோன்பு இருக்கணும், விபச்சாரம் கூடாது, வட்டி கூடாது, மற்ற மற்ற இது மாதிரியான கே ஆடம்பரங்கள் கேலி கூத்துகள்லாம் கூடாது, இப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவர் கொஞ்சம் பின்வாங்கினாலும் பிறகு மண்டையில் அடிச்சுக்கிட்டு இது வந்து படைத்த இறைவன் சொல்கிறான், அதுபடி நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனை மேலும் மேலும் படிக்க ஆரம்பிக்கிறார். இது இது வந்து இப்படி இப்போ வளர்ந்த ஒரு சமூகம் எப்படிங்க திரும்ப வந்து தாய் மதத்துக்கு திரும்ப? இப்போ நம்ம கண்ணு முன்னாடி மாறின ஒரு ஒரு இவரை திருப்பி கூப்பிடுங்க பார்ப்போம், வருவாரா? என்ன இளையராஜாவே சொல்லட்டுமே, இல்லை யோகி ஆதித்யநாத், இல்லை மோடியே கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு வச்சு சொல்லட்டுமே, திரும்பி வந்துடுங்க தாய் மதத்துக்கு, உங்களுக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் யுவன் வருவாரா? வரமாட்டார். ஆக இவங்க வந்து இப்போ வந்து மோகன் பாபு சொல்லியிருக்காராம், முஸ்லீம்களே இல்லாத இந்தியாவை நாங்கள் உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறாராம். அதான் வலைதளங்களை பேசுகிறாங்க, இந்த ர இந்த இந்தியாவை ரத்த பூமியாக மாற்றுறதுக்கு சங் பரிவாரங்கள் முடிவெடுத்துட்டாக்க நாம் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க.
நான் எந்த மனநிலையில அப்ப இருந்தேன்னா, எங்க அம்மாவை மிஸ் பண்றேன்ற மனநிலையில தான் இருந்தேன். பட் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் தலைக்கு சுஜூத்ல போய் நெத்தி வந்து அந்த மேட்ல பட்ட உடனே அடுத்த நிமிஷம் நான் அழுகிறேன், என்ன அறியாம என் பாவத்தை மன்னிச்சிருயா அல்லா அப்படின்னு சொல்லி நான் அழுகுறேன். இதுதான் அதோட அந்த turning point. Turning point is very, என்ன சொல்றது, it's is very deep ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் அந்த டைம்ல நான் இப்போ அது வந்து அஹ், அழுதுட்டு அன்னைக்கு நைட் எடுத்து நான் திருப்பி ஆப் டவுன்லோட் பண்ணி குரானை படித்தேன். Again it was hard, it was again ஹெவியா இருக்கு. தென் ஏன் ஏன்டா இது போக போக இன்னும் ஹெவியா இருக்கு, இது இது இல்லை, இப்படி இருக்கக்கூடாது, இது இதுன்னு சொல்லி ரொம்ப ஹெவியா இருக்கேன்னு. அப்புறம் தான் மண்டையில வந்து ஒரு அடி அடிச்சது. எப்படின்னா, this is the word of God. When இப்பிரபஞ்சத்தை படித்தவன் உன் அந்த நம் நம்ம மூலம்.
கேட்டிங்களா எப்படிப்பட்ட உணர்ச்சி மிக்க உரை? இதுதான் இஸ்லாம். இந்த மதத்தை விட்டுட்டு தான் நீங்கள் வந்து தாய் மதம் திரும்புங்கன்னு யோகி ஆதித்யநாத்தும் மோடியும் அமித்ஷாவும் கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கனவு பலிக்குமா அவங்க அவர்களுக்கு?